அவங்க காலத்துல இப்ப பாத்தீங்கன்னா கிழக்கிந்திய கம்பெனி இருக்கு, முதலாளித்துவ கம்பெனி இருக்கு, கிழக்கிந்திய கம்பெனி. அவன் வந்து இங்க தொழில் நடத்துறதுக்கு துக்குவாக்கி பீரங்கி எல்லாம் வச்சுக்கிட்டு போராடி கிராடி கஷ்டப்பட்டு நாட்டை பிடிச்சி நடத்த வேண்டியிருந்துச்சு. இப்ப போய் இந்த ஊருக்காரனே கூட்டு வரானே, இந்த ஊர் மன்னர்கள் இருக்காங்களா, குறுநில மன்னர்கள், ஸ்டாலின் போல குறுநில மன்னர்கள் இருக்காங்களா, இவங்க ஜனநாயக மன்னர்கள் போய் கூட்டு வரானே, அவன் கெஞ்சி கூத்தாடி கூட்டிட்டு வரானே. ஏ நான் இவ்வளவு பேரை கூட்டிட்டு வந்தேங்கிறானே, பெரிய சாதனையா? இந்த நவீன காலனி ஆதிக்கம் இருக்குல்ல, பன்னாட்டு கம்பெனிகளுடைய காலனி ஆதிக்கம், பன்னாட்டு கம்பெனிகளுக்கு சர்வ் பண்றது, நிரந்தரமற்ற தொழிலாளிகளை உருவாக்கிறது, நிரந்தரமற்ற ஊழியர்களை உருவாக்கிறது, அடிமாட்டு விலைக்கு சம்பளம் கொடுப்பது. இதுல காங்கிரஸ், பாஜக, திமுக, அதிமுக அதெல்லாம் வேறுபாடே கிடையாது, இதுல ஒன்னா இருக்காங்க. இப்ப நீங்க ஒரு நெருக்கடியில சோவியத் யூனியன் வீழ்ந்தது, சீனா போச்சு, எல்லாம் தாராளமாயின்னு வந்துச்சு, எல்லாம் பண்ண பிறகு காட்டு மிராண்டித்தனத்துக்கு கதவு திறந்து விட்டதாக உள்ளவாகிவிட்டது. இப்ப யாரும் நிரந்தர ஊழியரும் கிடையாது. இவர்களுக்கு இந்த தொழிற்சங்க தலைவர்கள் அங்க போய் பேச முடியாது. இவங்களுக்கு தற்காலிக தொழிலாளியா இருக்காங்க பாருங்க, அல்லது ஒப்பந்த தொழிலாளியா இருக்காங்கல்ல, இவங்களுக்காக இவங்க பேச முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. இவங்க அந்த தலைவர்கள்லாம் அந்த பழைய ஆட்களுக்கு பேச, அவங்க வயசாகி அவங்க முடிஞ்சு போச்சுனாக்க இந்த தொழிற்சங்கங்கள் இருக்காது. அந்த பெரும் முதலாளிகளா இருக்கிறதா சிறு முதலாளி அந்த பிரச்சனையே இல்லை. முடிஞ்ச வேட்டையாடிக்கன்னு விட்டாச்சு. இப்ப அதான் சரி, பத்தொன்பதாம் நூற்றாண்டு பதினெட்டாம் நூற்றாண்டு வேட்டை நடந்துகிட்டு இருக்கு புதிய கருவிகளோட. எங்களுக்கு வந்து பண்ணுக்கு போடுறதுல ஜிஎஸ்டி, பசிச்சவனுக்கு சோறு வாங்கி திங்க முடியாம பன் வாங்கி சாப்பிட்டா அதுக்கு இனிப்பு ஜிஎஸ்டி போடுறல்ல, அவன்கிட்ட என்ன பண்ற? இந்த விகிதத்துல அங்க போடு. கொள்ளையை விட அதிகமாக கொள்ளைக்காரர்களாகவும் தங்குதடையற்ற அராஜகம் செய்வதற்கான அனுமதி உள்ளவர்களாகவும் முதலாளித்துவ கம்பெனிகள் இருக்கின்றன, பெரும் பெரும் கம்பெனிகள். இதுதான் எங்க தமிழ்நாட்டை நீங்க காலனியா வச்சுக்கோங்க, நாங்க வந்து உங்களுக்கு அவ்வளவு செலவு பண்ணி தரோம், நீங்க எங்களை காலனியா வச்சுக்கிறது உங்களுக்கு அவ்வளவு செலவு பண்ணி தர்றோம். நாட்டை காலனியாக்குவதற்கு தானே வரிந்து வரிஞ்சு கட்டுறாங்க. இப்ப எடப்பாடியா இருந்தாலும் இவரா இருந்தாலும் மோடியா இருந்தாலும். அப்ப என்ன ஆச்சு உங்களுக்கு? பத்தொன்பதாம் நூற்றாண்டு நோக்கி எல்லா வகையிலும் போயிட்டு இருக்கு.